ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபில்டர் செட்டு பார்த்திங்கன்னா இது வந்து கிணத்து பைப்பு. இதுலேருந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்ஆர்வி தண்ணி இப்படி தான் போகும். இது வந்து கிணத்து பைப்புக்கான ஏர், ஆட்டோமேட்டிக் ஏர் வந்து இது தண்ணி இதுலேருந்து இப்படி போகுது. இந்த லைன் பார்த்திங்கன்னா அதாவது பைபாஸ் லைன், அதாவது அடியில் போகிறது, மேலே வந்து ஃபில்டருக்கு போய் போகிறது. ஃபில்டருக்கு போகாமல் பைபாஸ் லைனாக திருப்புறதுக்கு அடியில் கொடுத்துருக்குறேன். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கேட்டில் வச்சுருக்கிறேன். எல்லாமே ரெண்டரை செட்டப்பு தான். இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஃபில்டருக்கு போகக்கூடிய லைன். இது வந்து ஓப்பனில் இருக்குது. இதை க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா இந்தாண்ட வந்து ஃபில்டருக்கு போகாது. அப்படியே பைபாஸில் வந்து ஓப்பனில் இருக்குது. பைபாஸில் அப்படியே போயிட்டு ஃபில்டருக்கு போகாமல் அப்படியே இறங்கி கீழே வயலுக்கு போயிடும். எனக்கு இப்போ பைபாஸ் போகக்கூடாது அப்படின்னாக்கா இந்த ஃபில்டர் லைனை வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு பைபாஸ் லைனை வந்து நான் க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா இப்போது பைபாஸ் லைன் கீழே போகாது, டைரெக்டாக நேராக ஃபில்டரை தாவி ஃபில்டர்லேருந்து அப்படியே ட்ரிப்புக்கு போயிடும். இது வந்து த்ரெட்டல் வால்வு. இதில் பார்த்திங்கன்னா உரம் கரைச்சிறது எல்லாமே இதில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஆரஞ்சு கலரில் ஒரு கோட் தெரியுது பார்த்திங்கன்னா மேலே. நம்ம த்ரெட்டல் இது பண்ண பண்ண கீழே இறங்கும். அதை வச்சு தான் நம்ம வந்து வெஞ்சுரிக்கு நம்ம உரங்கரைசல் வந்து எல்லாமே பண்ணுறது, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது எல்லாமே இதில் தான். இதில் வந்து நார்மல் ஸ்பீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 60லேருந்து ஒரு 20க்குள்ளே வச்சோம்னாக்கா நார்மலான வேகத்தில் இழுக்கும். 20லேருந்து சைபர் ஃபுல்லாக ஜீரோ க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நல்லா வேகமாக வெஞ்சுரி வந்து உரம் இழுத்துரும். இதில் வந்து டியூப் ஒன்று கனெக்ட் பண்ணல, ஒரு இன்ச்சு டியூப் இதுக்கு வந்து கனெக்ட் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கி மாடல் டைப்பு. தண்ணி இப்படி வருதுங்களா, இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ண க்ளோஸ் பண்ண இங்கே வந்து அடைச்சிக்கும். இதில் தண்ணி இப்படி ஏறி இந்த வாரத்தில் இப்படி இறங்கும். இதில் இறங்கும் போது இதில் வந்து ஒரு ஸ்ப்ரிங் டைப் ஒன்று இருக்கும். இது வழியாக வந்து தண்ணி உள்ளே இறங்கி ஃபில்டர் ஆகிட்டு உரம் விட ஃபில்டர் ஆகி தண்ணியோட தண்ணியாக போயிடும். இதுதான் இதோடைய ப்ராசஸ் மொத்தமும். அடுத்து இது பார்த்திங்கன்னா டிஸ்க் ஃபில்ட்ரு. இந்த மூடியை கழட்டிட்டு இதுதாங்க ஃபில்டரில் வந்து ஸ்க்ரீன் மாடல் ஒன்று இருக்குது. இது வந்து டிஸ்க்கு. இது எல்லாமே ஃபுல்லாக வளையம் சிகப்பு கலரில் இருக்கும். இது எல்லாமே இப்படி தான் இருக்கும், இந்த மெத்தடில் தான் இருக்கும் எல்லாமே.
இந்த கேப் வச்சு புஷ் பண்ணிவிட்டு இந்த பெல்ட் வந்து த்ரெட்டல் மாடல் த்ரெட்டல் பண்ணிட்டீங்கன்னா ஓகே க்ளோசிங். அந்த வெஞ்சுரி த்ரெட்டல் வால்வு வந்து பார்த்திங்கன்னா உரம் கரைசல் விடும்போது மட்டும்தான் க்ளோசிங்கில் இருக்கணும். மற்ற டைமில் எல்லாமே அது வந்து ஓப்பனில் தான் இருக்கணும். இந்த பைப்பு பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு பைப்பு, ரிட்டர்ன் தண்ணி கிணத்துக்கு ப்ரெஷர் கண்ட்ரோல் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் வந்து மொபைல் நம்பர் contact என்னுடைய contact நம்பர் கொடுத்துருக்கேன். டவுட்னாலும் சரி, உங்களுக்கு வேலைக்கு வேணும்னாலும் சரி கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.